Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரியுடைய 29ஆம் தேதி ஒரு பயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து தையுடைய 16ஆம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? தை அமாவாசையானது வருது. 10 வருடங்களுக்கு பிறகு அதே கிரக அமைப்புகளோடு தை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையில ராஜ யோகமானது உருவாகுது. இந்த ராஜ யோகத்தினால அதிர்ஷ்டமோ துர்துஷ்டமோ சில ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 4 ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு பலன் கிடைச்சதுன்னா என்ன பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த 4 ராசியில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்ற அமாவாசையை காட்டிலும் தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப விசேஷமானது. சூரிய பகவான் குருவுக்கு 9வது வீட்லையும் குரு சூரியனுக்கு 5வது வீட்லையும் சஞ்சரிக்கக்கூடிய அமாவாசையாக இந்த தை அமாவாசை வரும். இந்த அமாவாசையில நவ பஞ்சம யோகமானது உருவாகுது. இந்த யோகத்தினால 4 ராசிக்காரங்களுக்கு அபரிவிதமான யோகங்கள் வந்து கிடைக்க போகுது. இந்த அபரிவிதமான யோகங்கள் கிடைத்து இந்த யோகத்துல இந்த 4 ராசிக்காரங்க திளைக்க போறீங்க. இந்த அமாவாசையில நவபஞ்சம யோகத்தால் நற்பலனை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜனவரி 29ஆம் தேதி தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான 16ஆம் தேதி அன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷமான அமாவாசை வருது. மகர ராசிக்குள்ள சூரியன் நுழைந்து மகர சங்கராந்தியாக வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை ரொம்ப விசேஷம். தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி இது மகர மாதம் என்று தான் அழைக்கப்படும். சூரிய பகவான் ஆக்சுவலி குருவுக்கு 9வது வீட்லேயும் குரு சூரியனுக்கு 5வது வீட்லேயும் இந்த அமாவாசையில கிரக நிலைகள் சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதிரி சஞ்சரிக்கக்கூடிய அபரிவிதமான ஒரு இதனால தான் இந்த நவ பஞ்சம யோகமே வந்து உருவாகுது. இந்த நவ ராஜ யோகம் வந்து எல்லாத்துக்குமே வந்து நல்ல பலனை கொடுக்கும். அதில் பர்டிகுலராக இந்த 4 ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அந்த யோகத்தினால பணவரவு, தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சியெல்லாம் உருவாகும். இந்த யோகம் வந்து பர்டிகுலராக 4 ராசிக்காரங்களுக்கு அதிக நற்பலன்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அது எந்தெந்த ராசிக்காரங்க, அந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, எந்த ராசிக்காரங்களுக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விருச்சக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை அமாவாசையில் சூரியன் பயிற்சி காரணமாக உருவாகக்கூடிய இந்த நவபஞ்சம யோகத்தினால அற்புதமான பலன்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடைய போகிறீங்க. மெயினாக உங்கள் கூட உடன் பிறந்தவர்களோடு மனஸ்தாபங்கள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து நீங்கும். எல்லாத்த விட இணக்கமான சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் நீங்கள் செய்கிறது அனுகூலமாக உங்களுக்கு அமையும். அதாவது அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கும். வேலைகளில் கூட உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். உங்களுடைய தலைமை பண்பு கூட அதிகரிக்கும். கடின உழைப்பை கொடுத்து முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முன்னேற முடியும். செய்யக்கூடிய அனைத்து காரியங்கள்லையும் நிதானத்தோடு செயல்படணும். அது ரொம்ப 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 நல்லது. தவறாக புரிந்து கொள்வதை தவிர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய வேலைகளில் திறமையை வெளிப்படுத்துங்க. எல்லாத்த விட பேச்சில் இனிமையை கடைபிடிங்க. அதெல்லாம் இந்த டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் ராசிக்கு நிறைய நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இது சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை அமாவாசையில் நவபஞ்சம யோகமானது உருவாகுது. இதனால் அதிர்ஷ்டங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெறுவீங்க. உங்களுடைய வீட்டில் இனிமேதான் மகிழ்ச்சியானது உண்டாகும். பொருளாதாரத்திலையும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை காண்பீங்க. எல்லாத்த விட நிதிநிலை உங்களுக்கு மேம்படும். வெற்றி வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை தேடி தானாக வரும். எல்லாத்த விட சேமிப்பு முதலீடு சார்ந்த விஷயங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா லாபமானது நிறைய பெற முடியும். புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சியை காணணும். எல்லாத்த விட உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை காண்பீங்க. மெயினாக உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது பெருகும். ஸோ கணவன் மனைவிக்கிடையே நீங்கள் நிறைய வந்து மனவிட்டு பேசுங்க. இந்த டைம் தான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான டைம். இந்த டைம் எந்த அளவுக்கு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள நெருக்கமானது உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா மகரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் சஞ்சாரத்தில் தை அமாவாசையில் சூரியனுடைய இந்த இடமாற்றமும் அதனால் உருவாகக்கூடிய நவபஞ்சம யோகத்தினால அமோகமான பலன்கள் நீங்கள் பெறுவீங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான சூழல் வந்து நிலவ போகுது. வேலையில் ஆக்சுவலி தன்னம்பிக்கையானது உண்டாகும். மன உறுதி வலிமையானது அதிகரிக்கும். மனதில் நல்ல தெளிவானது பிறக்கும். அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். எடுத்த காரியங்களையும் பொறுப்புகளையும் சரியாக செய்து முடித்தீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு காண முடியும். பண பரிவர்த்தனை மற்றும் செலவு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைனா பாதிப்பு ஏற்படும். அதனால் பண பரிவர்த்தனை செய்யும் போதும் பண செலவு பண்ணும்போது மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஓகேவான பலன்கள் தான் இந்த டைம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நான்காவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தை அமாவாசையில் நவ பஞ்சம யோகம் உருவாகுது. அதனால் அதிர்ஷ்டம் உங்கள் ராசிக்கு நிறைய நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய ஆற்றலானது இனி அதிகரிக்கும். இதை எல்லாத்த விட தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதிலெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை காண்பீங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள், உறவினர்கள் இவங்க வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அடைவீங்க. அவர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்த விட எதிர்காலத்துக்கு தேவையானதை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளலாம். இலக்குகள் அடையிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றமானது உண்டாகும். வருமானம் கூட உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்குமே வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால வாய்ப்பை பயன்படுத்திக்குங்க. வாய்ப்பை பயன்படுத்தி சேமிப்பதில் கவனம் செலுத்தணும். அதுதான் ஃப்யூச்சருக்கு நல்லது. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து சொல்லப்படல. ஸோ இந்த உங்கள் ராசிக்கு இந்த யோகமான தை அமாவாசை ஒரு சிறந்ததாக உங்களுக்கு அமைய இருக்குது. இந்த தை அமாவாசையில் நவபஞ்சம ராஜயோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய 4 ராசிக்காரங்க இவங்க தான். மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் இந்த 4 ராசிக்கு தான் அதிக அதிர்ஷ்டம் இருக்குது. அதனால தான் இந்த அதிர்ஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணேன். இந்த அதிர்ஷ்டத்தை இந்த 4 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையாக அதை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான கால்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.